வணக்கம் மொட்டப்பட்ட நேர்களே. இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு பரபரப்பான ஒரு வீடியோ அதான் பார்க்க போகிறோம். அதை பற்றி தான் பேச போகிறோம், தமிழக அரசியல் பற்றி. அதுக்கு முன்னாடி இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய வீடியோஸ் நீங்கள் கேட்குற குவாலிட்டியில் நம்ம போட முடியும். சரிங்களா? என்ன வீடியோ அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆளுநர் வெளிநடப்பு. சரிங்களா? சட்டசபையிலேருந்து ஆளுநர் அவர்கள் வெளிநடப்பு. இது வந்து ஏதோ பிரளயமே வந்த மாதிரி ஒரு பெரிய நியூஸாக அப்படி இப்படி ஊட்டிட்டு இருக்காங்க திமுக. இது வந்து இது எதோட ஆரம்பம் அப்படின்றத நான் ஆல்ரெடி போன வீடியோவில் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இப்போ சொல்கிறேன். இது வந்து திமுக ப்ளஸ் பாஜக கூட்டணியின் ஆரம்பம். அதுக்கான நாடகங்கள் தான் இது எல்லாமே. சரிங்களா? அது மோதலில் தான் காதல் உருவாகுன்ற மாதிரி இது வந்து இது தானாக உருவான மோதல் கிடையாது, திட்டமிட்ட நாடகமான மோதல். உதாரணம் பார்த்தீங்கன்னா அமைதிப்படை படம் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதில் சத்யராஜ் சார் கேட்பார், ஏண்டா மணியா சண்டை போட்டால் ஏற்கனவே இருக்க பிரச்சனை மறந்துடும். அந்த மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சில பல பிரச்சனைகளை மறக்கடிக்கிறதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு சண்டை. அது ஏன்னு வரேன். அதுக்கு முன்னாடி திரு நிதிஷ்குமார் வந்து பாஜக கூட்டணியிலேருந்து வெளியேற மாதிரியான ஒரு கண்டிஷனில், அதாவது ஒரு கம்ஃபர்ட் இல்லாமல் தான் இருக்கார். ஸோ அதுக்கான ஒரு மாற்று ஏற்பாடு இன்னும் தான் வந்து திமுக. சரிங்களா? ஸோ அதுக்கான வேலையை வந்து பாஜக அரசு பண்ணிட்டு தான் இருக்குது. ஏன்னா காங்கிரஸ் இல்லாமல் ஒரு அதிகப்படியான வந்து எம்பி இருக்கக்கூடிய ஒரு கூட்டணியாக திமுக கூட்டணி இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட காங்கிரஸ் இல்லாமல் ஒரு 25 26 எம்பி கிட்டே வந்துருவாங்க. சரிங்களா? ஆனால் திருமாவளவன் போவாரான்னு தெரியல, அது போன சுச்சுவேஷன் அவருக்கு தான் தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போது ரீசெண்டாக வந்து திமுக வந்து எதெல்லாம் மாட்டிகிட்டு இருக்கு மத்திய அரசு கிட்ட அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டர்லேயே வந்து யார் அந்த சார், அது வந்து யாராவது அமைச்சர்களை சார்ந்தா அந்த இது இல்லையா, யாராவது அரசு குடும்பத்தை சார்ந்தா அப்படின்ற மாதிரியான ஒரு சந்தேகம், பெரும் சந்தேகம் மக்கள்கிட்டலாம் இருந்துட்டு இருக்கு. ஸோ அது ஒன்று. அது உங்களுக்கு தெரியும்ல. இப்போ வந்து ஒரு மத்திய அரசுன்னும் போது அவங்கக்கிட்ட இருக்க பவர்லாம் ஈஸியாக அதை கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அமைப்புகள், பெரிய பெரிய அமைப்புகள் உங்களுக்கே தெரியும். நம்ம சிபிஐலேருந்து இது இல்லாமல் வந்து ரா அமைப்புலேருந்து எவ்வளோ பெரிய அமைப்பெல்லாம் இருக்குது. இதுக்கெல்லாம் ராலாம் வராது, அதனால சொல்கிறேன். அந்த மாதிரி வந்து அவங்க நினச்சா எப்படினாலும் ஈஸியாக யார் அக்யூஸ்ன்றதை கண்டுபிடிச்சலாம். அதான் சொல்ல வந்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து வேலூரில் ரெய்டு நடந்தது ஒரு 5-6 நாள் முன்னாடி. அதில் பார்த்தீங்கன்னா திரு கதிரானந்த் அவர்கள் வந்து க்ளீனாக மாற்றாருன்றது தான் வந்து அரசியல் விமர்சகர்கள் மற்றும் இந்த இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிஸ்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து கூறப்படுறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா திரு துரைமுருகன் சாரும் மாட்டுவார் என்ற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தைகள் தான். அடுத்ததாக ஏற்கனவே தெரியும், செந்தில் பாலாஜி சாரும் வந்து அவங்க பிடியில் தான் இருக்கார் மாட்டிட்டு. அடுத்து திரு ஜெகத் ரட்சகன் சாரும் ஆல்ரெடி அவர் மேலே கேசஸ் இருக்குது. அதுக்கப்புறம் மாறன் ஃபேமிலி இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிஎஸ்என்எல் கேபிள் மற்றும் ஏர்செல் மேக்ஸிஸ் கேஸ் இதிலெல்லாம் அவங்க மாட்டிட்டு ரன்னிங்கில் தான் இருக்காங்க. ஸோ இது இல்லாமல் 2G spectrum இது வந்து கோர்ட் வந்து என்னன்னு தெரியுங்களா, ரிலீஸ்னால் நான் ஒரு டெம்பரரியான இதாக கொடுத்துருக்காங்க. என்னென்னா சிபிஐ வந்து சிபிஐ சைட்லேருந்து சரிவர ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்படவில்லை. சரிங்களா? ஸோ சரியான ஆதாரம் பண்ணிட்டா மறுபடியும் அந்த கேஸு தூசு தட்டப்படும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய குடிமையில் மத்திய அரசு கையில் வந்து திமுக மாட்டிகிட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி அவங்களாம் ஆதாரம் வச்சுட்டு இருப்பாங்க, இல்லாமலாம் இருக்காது. அவங்க வந்து எப்படின்னா, துவர்பா இதெல்லாம் இருக்குது என்கிட்ட, நீ தேவையானப்போ வந்து நீ எனக்கு சப்போர்ட் பண்ண, இல்லை இதை நான் என்ன பண்ணும் பண்ணிவிடுவேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு டீலிங்கில், அதான் பேக்கரி டீலிங் மாதிரி வச்சுங்களேன், அப்படி இருக்கும். ஸோ இந்த டைமில் தான் என்ன பண்ணுறாங்க, இங்கே தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா சில பல இஷ்யூஸ் போயிட்டுருக்கு. இதை நீங்கள் எனக்கு மாற்றுங்க, நான் வந்து சீக்கிரமாகவே இப்படி ஒரு கேம் சேஞ்சிங் பண்ணுறோம் அப்படின்ற அண்டர் the table dealing மாதிரி பண்ணப்பட்ட நாடகம் தான். அதாவது திமுக அரசும் பாஜகவும் சேர்ந்து செய்யக்கூடிய நாடகம் தான் இது. வந்து ஆளுநர் யார்? அவர் வந்து பிஜேபியோட மத்திய அரசு, பிஜேபி மத்திய அரசோட ஒரு பிரதிநிதி தானே, தமிழக கவர்னர்னு. அவர் என்ன பண்ணுவார், அங்கேருந்து என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களோ அதான் பண்ணுவார். ஏன்னா அவரும் சமீபத்தில் வந்து டெல்லி போயிட்டு வந்திருக்காரு, அதுவும் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். இதில் தான் வந்து அமைதிப்படை கேமை உள்ளே விட்டாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதனால் மறக்கப்படுவது, ஆளுநர் வெளிநடப்பு செய்ததால் மறக்கப்படுவது என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரு. அப்படி அதாவது செய்திகள் மாறும், உடனே அந்த செய்தி விட்டு இந்த செய்தி தான் எல்லா டிவியும் கொண்டு வரானுங்க. இதுக்குன்னே சில அறிவாலயத்தை சேர்ந்த சில டிவி எல்லாம் இருக்குது, அவங்ககிட்ட புற சாப்பிட்ற டிவி போயிட்டு உடனே மக்கள்கிட்ட ரொம்ப பெரிய பேட்டி மாதிரி எடுத்துன்னு இருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது, பொங்கலுக்கு குறைஞ்சது 1000 ரூபாவாவது கொடுத்துட்டு இருக்காங்க கடந்த ஒரு 7-8 வருஷம் மேலே. அது வந்து சுத்தமாக மறக்கடிக்கப்பட்டுடுச்சு இப்போது. அதனால தான் இப்போ ஒன்றுமே இல்லை, ஒரு கரும்போ ஒரு கிலோ அரிசி அது கூட வாங்க துப்பு இல்லாமல் இருக்காங்க. அங்கே போய் ஜனம் இப்போ லைனில் நின்று ரேஷன் கார்டில் வாங்குறாங்களா சொல்லுங்கள்? எல்லா ரேஷன் கார்டும் ஈ ஓட போகுது. இது ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. ஸோ அந்த பேச்சும் இப்போ மறக்கடிக்கப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வேலூர் ரெய்டு, அது வந்து மறக்கடிக்கப்படுது. சரிங்களா? இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர் உரையில் வந்து ஒரு விஷயம் படிக்கணும். இப்போ வந்து தமிழக அரசோட கடனும் வந்து படிக்கணும். 8,33,000 கோடி கடன் இருக்குது தமிழக அரசு. வர பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா அது 10 லட்சம் கோடியை தாண்டும் போகுது. இதெல்லாம் மறக்கடிக்கப்படுறதுக்கு இப்படி ஒரு பிரச்சனையை தூபம் போட்டு விட வேண்டியது தான். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க அமைதிப்படை ட்ராமா இன்றைக்கி நேற்று இன்றைக்கி நடக்கிறதெல்லாம். அதனால் மக்கள் இதெல்லாம் நீங்கள் நினச்சி குழப்பிக்காதீங்க, சரிங்களா? ஃப்ரீயாக விடுங்க, உங்களுக்கான டேர்ன் வரும்ல, நம்ம பண்ணுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து டிவி வந்து லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க சட்டசபை நிகழ்வுகளை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி கட் பண்ணி போகிறாங்க. நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக போடல. ஏன் அப்படின்னு திரு அப்பா கேட்குறாங்க சபாநாயகர் அவர்களை, டெக்னிக்கல் எரருன்றாரு. இல்லை, இதுவும் டெக்னிக்கல் எரரு, ஒரு எஃப்ஐஆர் லீக் ஆகுது அது கேட்டாலும் டெக்னிக்கல் எரரு. ஒன்று சொல்லட்டுங்களா, மக்கள் செஞ்ச டெக்னிக்கல் எரராக தான் இன்றைக்கி நீங்கள் உட்காந்துட்டு இருக்கீங்க அரசாங்கமாக. திமுக மக்கள் ஒரு ஓட்டு போட்ட பண்ண டெக்னிக்கல் எரரால் இன்னைக்கு நீங்கள் உட்காந்துட்டு இருக்கீங்க. எதெல்லாம் முக்கியமோ அதுக்கெல்லாம் டெக்னிக்கல் எரர் சொல்கிறீங்க. என்னங்க அதெல்லாம்? ஒரு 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 லாஜிக் வேண்டாமா, ஒரு மனசாட்சி வேண்டாமா சொல்லுங்கள்?
இதெல்லாம் வந்து மாற்றப்படணும், சரிங்களா? இதெல்லாம் ஒரு நீதியும் கிடையாது, நியாயமும் கிடையாது, மனசாட்சியும் கிடையாது. ஸோ இது தெரிஞ்சுக்கோங்க மக்களே, இது தெரியுதுங்களா? இதெல்லாம் முழுக்க முழுக்க ஒரு திட்டமிடப்பட்ட நாடகம், சரிங்களா? இதை புரிஞ்சு வரும் காலங்களில் நீங்கள் தான் அவங்களுக்கு பதில் சொல்லணும். நன்றி, வணக்கம்.